நமஸ்காரம். வேத சாஸ்திரங்கள் எதையும் காரணமோ காரியமோ இல்லாமல் சொல்கிறதில்ல. அதில் ஒன்று தான் தினமும் வாசல் பெருக்கி கோலம் போடுறது அப்படிங்கிறது. மேலாக பார்த்தா சாணமிட்டு மெழுகிறது கிருமிகளை அண்ட விடாது. அதோட வாசல் சுத்தமாக இருந்தால் அகத்துக்குள்ளேயும் சுத்தமாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்கிறா. அரிசி மாவில் போடுற கோலத்தை எறும்புகள் தீனியாக உபயோகிச்சுக்கும். அது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யறதுக்கு சமானம். இதெல்லாம் பொதுவாகவே நம்ம பல சமயம் சொல்லிட்டு வர்றது தான். சரி, மேலே சொன்னதெல்லாம் மட்டும்தான் சாஸ்திரங்கள் கோலம் போடு கோலம் போடுன்னு சொல்கிறதுக்கு காரணமான்னு பார்த்தா அதையெல்லாம் விட பெரிய காரணம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா இதை நம்மளுக்கு விளக்குறார். அது நம்ம எல்லாம் ஜனிச்சதுல இருந்து, அதாவது பிறந்ததுல இருந்து மறையிற மட்டும் சுமந்துட்டே இருக்கிறவ பூமாதேவி. தாயார் கூட குழந்தையை பத்து மாசம்தான் சுமப்பா. அதுக்கப்புறம் தூக்கிண்டாலும் கை வலிக்கிறச்ச இறக்கி விட்டுடுவா. ஆனால் பூமாதேவி நம்ம எப்போதும் சுமந்துட்டே இருக்கா, எப்பயும் கை விடுறதே இல்லை. அப்படி சதா சர்வ காலமும் நம்மை சுதம் சுமந்துட்டே இருக்கிற பூமாதேவிக்கு நன்றி தெரிவித்து செய்கிற ஆராதனை தான் கோலம் போடுறது. யாகம் பண்ணுறதுக்கு முன்னால், விவாகம் நடக்கிறதுக்கு முன்னால் எல்லாம் கோலம் போட சொன்னதும் அந்த அக்னி காரியத்தை தாங்கிண்டு பொறுமையாக இருக்கா இல்லையா பூமாதேவி, அவளுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான். புரிஞ்சுண்டு இனிமேலாவது தினம் கோலம் போடுறச்ச பூமாதேவியை நினச்சிண்டு போடுங்கோ, புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு விளக்குறார் மகாபெரிவா.
जय जय शङ्कर हर हर शङ्कर।